பத்தொம்போதுடைய ரெண்டாவது ப்ரோமோ, அதாவது நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய ரெண்டாவது ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் திவ்யா கணேஷ் அவர்கள் கேப்டன் ஆன பிறகு சில சஜஷன் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து டீம் சொல்கிறாங்க போல இருக்குது. அவங்க சொல்கிற விஷயங்களை வந்து கருத்தை வந்து வீணா ஏதோ ஒன்று சொல்ல வராங்க. சொல்ல வரும்போது இவங்க ஹார்ஸாக வந்து அதுக்கு ரிப்ளை பண்ண போகும்போது பார்வதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே சொல்கிறீங்க ஹெல்த்தி கான்வர்சேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்களே இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி பார்வதி எக்ஸ்பிளைன் பண்ண, உங்ககிட்டலாம் வந்து நார்மலாக சொன்னால் நீங்களாம் கேட்க மாட்டீங்களே, கத்தி சொன்னால் தானே கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா கணேஷ் சொல்லி அது ஒரு வாக்குவாத பொருளாக மாறிட்டு இருக்குது. வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ உள்ளே வந்ததுக்கு அப்புறமேட்டு ஏற்கனவே இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் மாதிரியே வந்து மாற மாறின ஒரு கேரக்டராக வந்து திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இங்கே கேப்டனாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், ஏன் கேப்டனாக இருந்து சில விஷயங்கள் செய்ய முடியல அப்படிங்கிறது கூட திவ்யா கணேஷுக்கு புரிய ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா புதுசாக வந்த ஒரு ஆள்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பை கையில் கொடுக்குறாங்கன்னா, ஏற்கனவே இருக்கவங்க புதுசாக வரவங்கள முதல்ல ஏற்றுக்கவே ரொம்ப அதிகமாக யோசிப்பாங்க. ஏற்றுக்காமல் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே வரும்போதே ரொம்ப ஓவராக ஹார்ஷாக பேசிட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாதுங்கிற மனநிலையில் தான் மெயினாக இருப்பாங்க. ஸோ அதுதான் இதில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. ஸோ என்ன கான்வர்சேஷன் நடக்குது, என்ன சண்டை போட போகிறாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பேசுனாங்க, அதுக்கப்புறம் இவங்க சொல்கிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்தில் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், பார்வதி வந்து கலாய்ச்ச விஷயம், அதுக்கப்புறம் இப்போ திவ்யா கணேஷ் கலாய்க்கிற விஷயம். ஸோ இதுக்குள்ளே டீமுக்குள்ளே யார் யார் மா யார் யார் கலாய்ச்சிக்கிட்டா, யார் யாரோட உண்மையான முகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்க போகிறது. ஸோ நல்ல இடத்த நோக்கி பிக் பாஸ் நகருது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட போகிற ரூல்ஸுக்கே இவங்க வந்து இந்த மாதிரி எதிர்ப்பை கிளப்புறாங்கன்னா, ரூல்ஸு போட்ட பிறகு மண்டை ஆட்டின பிறகு உள்ளுக்குள்ளே போய் அதை ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சண்டைகள் போட போகிறாங்க, என்ன மாதிரியான வந்து பிரச்சனைகளை உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து திவ்யா கணேஷ் உள்ளுக்குள்ளே வந்த இன்க்ளூட் பண்ண ஆட்களில் ஓரளவுக்கு சென்சிபிளாக பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம். அந்த ஆங்கிள் தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கவங்க நேற்று நடந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு கோவப்பட்டு தான் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது கூட நடந்திருக்கலாம். ஒன்று, நம்ம வந்த உடனே அடித்து நிமித்தணும் உள்ளே வெளியே வந்து சொல்லிட்டு வந்தாங்களே, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் பாடம் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் சொல்லி தான் உள்ளே வந்தாங்க. ஸோ அதனால் பாடம் எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாடம் எடுத்தது இங்கே இருக்கவங்களுக்கு புரிஞ்சிருக்காது அல்லது பிடிச்சிருக்காது, ரெண்டில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஸோ அதனால் அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் தான் இது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். இவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும், ஹவுஸ்மேட்டில் யார் வந்து திருப்பி அடிக்க போகிறாங்க, யார் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறது உங்களோட பார்வையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.